பின்னாடி போய் அவங்க ஏமாத்துறாங்க, அவங்க மணி லாண்டரிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டு போகுதுங்க சிலதுங்க. சரியா? அதனால நமக்கு அப்படியெல்லாம் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஆஹ் எனக்கு அதாவது ஆஹ் எனக்கு வந்த சில தகவல்கள் படி இவங்க என்னத்த பெருசா செஞ்சிட்டாங்க, இவ்வளவுதான் செஞ்சாங்க அப்படின்றீங்க சிலர். சொன்னவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் சொ- உ- உ- உன்- எல்லாருக்கும் இல்ல, உணர்றேன், என்னத்த செஞ்சாங்க அப்படின்றீங்க சிலர். சொன்னவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் சொ- உ- உ- உன்- எல்லாருக்கும் இல்ல, உனக்கு நான் சொல்றேன், என்னத்த செஞ்சாங்க, ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஐயாயிரம் ரூபாய கூட நாங்க சம்பாதி உழைச்சி சம்பாதிக்கிற பணம். ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆஹ் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கூட ஆஹ் ஒரு மூணு நாள் நாலு நாள் வேலை செய்யணும், வேலை செய்யணும், கஷ்டப்படணும். அது கஷ்டப்பட்ட பணம். சரியா? அந்த கஷ்டப்பட்ட பணத்தை கொண்டு வந்து ஒருத்தவங்களுக்கு செய்யறாங்க அப்படின்னா நல்ல மனசோட செய்யறாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் இல்ல ஐம்பது ரூபாய் செஞ்சா கூட அது பணம். அந்த பணத்துக்கு இருக்க மதிப்பை விட செய்யணும்னு நினைச்சு செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த மனசுக்கு மரியாதை கொடுக்கணும். என்ன நீ பெருசா காசு கொடுத்துட்ட, ஐயாயிரம் ரூபாய் தானே கொடுத்துட்ட, என் புள்ள இப்ப சரியாயிடுச்சு, உன் காசை நான் திருப்பி தரேன் அப்படின்னு பேசுற. சரியா? நான் நீ அந்த டைம்ல இருந்த ரிஸ்க், அந்த டைம்ல உனக்கு யாருமே உனக்கு பத்து பைசா கொடுத்து உதவி செய்யல. சரியா? ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்க யோகேஸ்வரி, உன்னதான் சொல்றேன், ஒரு லிஸ்ட் நீ அனுப்பியிருக்க எனக்கு நாலு பேர் அஞ்சு பேரை மட்டும் பேரை குறிப்பிட்டு இந்த நாலஞ்சு பேர் தான் எனக்கு பணம் போட்டாங்க அப்படின்னு உன்னோட வீடியோலே அந்த குழந்தையோட வீடியோவை போடும்போதே அந்த குழந்தையோட வீடியோவுக்கு கீழே இந்த மத இந்த குழந்தையோட அம்மாவோட ஜிபே நம்பர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு அந்த வீடியோவை நான் வெளியிட்டேன். அந்த ஜிபே நம்பர்ல தான் எல்லாம் பணம் போட்டாங்களே தவிர எனக்கு போடல. எல்லாரும் போட்டாங்க, நானும் உனக்கு ஃபைவ் தௌசண்ட் மணி அனுப்புனேன். ஆனா நீ என்ன பண்ற, இவ்வளவுதான் கொடுத்தாங்க அப்படின்ற. சரியா? ஒரு நாலஞ்சு பேர் பேரை மட்டும் எழுதி இவ்வளவுதான் கொடுத்தாங்க அப்படின்ற. அஞ்சு ஐயாயிரம் இல்ல ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஐம்பது ரூபாய் கொடுத்தாலும் சரி, அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க கஷ்டப்படணும். சரியா? ஆஹ் ஊரை அடிச்சு ஒலையில கொட்டின பணம் கிடையாது. அந்த பணம் கூட இல்லாம தானே நீ சிக்கா சூர்யா கிட்ட போய் நின்ன. செஞ்சாங்களா? உனக்கு கொடுத்தாங்களா? பணம் கூட இல்லாம தானே நீ சிக்கா சூர்யா கிட்ட போய் நின்ன. செஞ்சாங்களா? உனக்கு கொடுத்தாங்களா?
எனக்கு என் குழந்தைய காப்பாத்துங்கன்னு வந்து நின்னிய அழுதியே, அப்ப இந்த மக்கள் தானே கொடுத்தாங்க, இந்த மக்கள் தானே போட்டு விட்டாங்க. ஆ வாங்கி பணத்தை வாங்கிக்கிட்டு என்னத்த செஞ்ச? இதுதானே பணம் கொடுத்த, அந்த பணத்தை வேணா நான் திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னியா? ம் கேள்விப்பட்டேன். இந்த பணத்தை திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னியா? இதே மாதிரி ஒரு ஆபத்தான நிலைமை நமக்கு வரவே வராது, அவ்வளவுதான், நம்ம இதுக்கு மேல நல்லா இருப்போம்னு நினைக்க கூடாது. எந்த நேரம் யாருக்கு வேணாலும் எந்த ஆபத்து வேணாலும் வரலாம். யார்கிட்ட வேணாலும் போய் காலில் விழ வேண்டிய நிலைமை கடவுள் கொண்டு வந்து வைக்கலாம். அதனால யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்ற மாதிரி நினைக்கவே கூடாது. செஞ்சாங்கன்னா அந்த உதவி நன்றியை மறந்து பின்னாடி போய் அது அப்படி இப்படின்னு ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து கான்கால் எடுத்து பேசினேன். சரியா? பேசும்போதே ரெக்கார்டிக்கலாக பேசினேன். எனக்கு தெரியும் இந்த மாதிரி பிரச்சனை வரும், ரெக்கார்டிக்கலாக பேசியிருக்கேன். அதே மாதிரி நான் ரெக் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அதை கேட்டுட்டு அங்கே போ யார் யாரை பற்றி பேசினேனோ அவங்கக்கிட்ட போய் அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க உன்னை பற்றி தப்பாக பேசினாங்க அப்படின்னு மூட்டி விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ட்விஸ்ட் பண்ணி சண்டை மூட்டி விடுற. ம் உனக்கு இப்படியே போகும்னு நினைக்கிறியா? உனக்கு ஆபத்து வராதா? மறுபடியும் மக்கள்கிட்ட யாருக்கிட்டே நீ என்ன பெரிய கோடீஸ்வரியா? ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உங்ககிட்டே காசு இருக்கா? எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணிக்குவியா? அப்பையும் எஸ்எஸ்ஜியோட காலில் தான் வந்து விழணும். எஸ்எஸ்ஜி தான் ஐயோ பாவம்னு நினைக்கும். இந்த யூடியூப்ல யாருமே நினைக்க மாட்டாங்க, எஸ்எஸ்ஜி தான் நினைக்கும். நீங்க என்னதான் எங்க முதுகுல நீங்க என்னதான் எங்களை வந்து ஊரு சொன்னாலும் பணத்தை ஆட்டைய போடுறாங்க, பணத்தை ஏமாத்துறாங்க. எனக்கு தெரியலப்பா யார் எனக்கு லட்ச லட்சமா பணம் கொடுத்துட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டாங்கன்னு தெரியல. இங்க இருக்கிற ஒரு நாலஞ்சு ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. அந்த நாலஞ்சு ஸ்பான்சர்ஸும் நான் எனக்கு கொடுத்தாங்கன்னா அது எங்க போகுதுன்றத அது அவங்களுக்குமே நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு போய், அதாவது இது என்ன தெரியுமா, என்னை பத்தி குறை சொல்லி இன்னொருத்தவங்ககிட்ட போய் பெனிஃபிட் தேடுறது. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க யாராவது புதுசா வந்தாங்கன்னா அவங்கள பத்தி குறை சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் பெனிஃபிட் தேடுவாங்க. சரி, இதுதான் உலகம். சரியா? இதுதான் உலகம். இந்த நன்றி கெட்ட நம்ம வீட்டுல வளர்க்குற டாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, டாக்ஸுக்கு கூட நன்றி இருக்கும். ஒரு வேளை பால் ஊத்துனீங்கன்னா, ஒரு வேளை சாப்பாடு போட்டீங்கன்னா அதுக்கு கூட நன்றி இருக்கும். அதனால இந்த மாதிரியான நன்றி கெட்ட ஜென்மங்களை விட நாய்கள் எவ்வளவோ தேவலாம். ம்.